கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி எட்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். வேத புத்தகத்திலே அநேக பரிசுத்தவான்கள் தேவனுடைய கிருபையை பெற்றிருக்கிறார்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் கூட, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. புதிய ஏற்பாட்டிலும் அநேக பரிசுத்தவான்கள் கிருபையை தங்களை தாழ்த்தி வாழ்ந்த காரணத்தினால் பெற்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் ஆண்டவருடைய கிருபை எனக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்கி தவிக்கிற மகனே, மகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உனக்காகத்தான் வருகிறது. உன்னை தாழ்மைப்படுத்து. தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துவார். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கிடைக்கும். தாழ்வில் நம்மை நினைத்தவரை நாம் துதிக்கப் போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்கள் பெருக்கெடுத்து ஓடுவதற்கு முந்தின காரியம் தாழ்மை. எனவே உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்களை தாழ்த்துங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யாரெல்லாம் வாழ்க்கையில கர்த்தருக்கு முன்பதாக தாழ்ந்து நடக்கிறார்களோ அவர்களை உயர்த்துவேன் என்ற வாக்குத்தத்தத்தை கொடுத்த நல்ல தகப்பனே, இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உங்கள் யார் யார் அவரவர்களுடைய வாழ்க்கையிலே தாழ்ந்து தாழ்மையாய் நடக்கிறார்களோ அவர்களை நிச்சயம் உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையோடு வாழ உதவி செய்யும். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே உன்னை தாழ்த்தி கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மைப்படுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கிருபை அளித்து பாராட்டுவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.